இந்த கொஸ்டினை பாருங்க. ஒரு வேலையை நான்கு மணி நேரத்தில் பாரி செய்கிறார். அதே வேலையை ஆறு மணி நேரத்தில், ஸோ யுவன் அதே வேலையை ஆறு மணி நேரத்தில் செய்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் கேட்குறான். ஓகே, அப்போ பா பாரி எனக்கு எவ்வளோ? நாலு மணி நேரம். யுவன் வந்து எனக்கு எவ்வளோ? ஆறு மணி நேரம். அப்போ இரண்டு பேரும் சேர்ந்து, அப்போ பாரியும் யுவனும் சேர்ந்து. ஸோ ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு கான்செப்டில் முன்னாடி ஒன்று பார்த்தாச்சு. இப்போ திரும்ப அதே மாதிரி தான். ஓகே, பாரி யுவன் சேர்ந்தானே செய்ய போகிறாங்க. இப்போ என்ன பண்ணணும்? ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். நாலு இன்ட்டு ஆறு, அடுத்து ரெண்டு நம்பரையும் கூட்டணும், பத்து. ஓகேங்களா? அப்போ இப்போ அடிங்க, இரண்டா நாலு, ஐ ரெண்டா பத்து. ஸோ அதுக்கப்புறம் அடிக்க முடியாது. ஸோ மொத்தம் பெருக்கு எவ்வளோ வரும்? பன்னெண்டு பை ஐந்து. ஸோ பன்னெண்டு பை அஞ்சு அடித்தோம்னா ஈரஞ்சா பத்து, மீதி ரெண்டு வகுத்தல் ஐந்து மணி. அப்போ ஆன்சர் என்ன வருது? ரெண்டு ரெண்டு பை ஐந்து மணின்னு வருது. பட் ஆப்ஷன் இருக்கா? இல்லை. ஓகே, அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த ரெண்டுங்கிறது மூணு சார் இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு மணி. ஓகே, அடுத்து என்ன இருக்கு? ரெண்டு பை ஐந்துன்னு இருக்கா? அப்போ இந்த ரெண்டு பை ஐந்தை நிமிடங்களா மாத்துங்க. இப்போ மணியை நிமிஷம் மாத்த என்ன பண்ணும்? மணியை அறுபதால பெருக்கணும்னா நிமிஷம் கிடைக்க போகுது. ஓகே, அப்போ அறுபதால் பெருக்கு, ஓரஞ்சு அஞ்சு பன்னெண்டு அறுபது, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு நிமிடம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடம், ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடம். ஆப்ஷன் எது? Option C. ஓகேங்களா? எனக்கு ஆன்சர் என்ன வந்துச்சு? ரெண்டு ரெண்டு பை ஐந்து மணி நேரம் வந்துச்சு. நான் ஆப்ஷனை பார்த்தா எனக்கு இல்லை. அப்போ என்ன பண்றேன்? இரண்டுங்கிறது முழுசா இருக்கா? அப்போ இரண்டு மணி நேரம். அப்போ அந்த பின்னத்தை என்ன பண்றேன் நான்? அந்த பின்னங்கிறது மணி தானே. அப்போ என்ன பண்றேன் நான்? நிமிஷமா மாற்றணும். நிமிஷம் மாற்ற என்ன பண்றது? அறுபதால பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா கிடைக்கும் நிமிடம் கிடைச்சிடும்.